Hyundai i10, Hyundai i10ல 1.2 கப்பா இன்ஜினுங்க. இது மேக்னா டைப். இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. எஃப்சி 2027 இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ் இருக்கு. 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரு குவாலிட்டியான வண்டி. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாம் லைவ்ல இருக்கு. ஒரு தரமான வண்டி. இந்த கலர் ரொம்ப ரேரா கிடைக்கும் வண்டி. இந்த வண்டியினோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்கும்? 2012க்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2.40, 2.50 சொல்லிட்டு இருந்தாரு. 2,25,000 ரூபாய் இந்த வண்டி கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. ரொம்ப பார்கின் ஆகுதுங்க. முடிஞ்ச அளவு கஸ்டமர்கிட்ட பேசி தான் ரேட் எல்லாம் குறைச்சி போட்டிருக்கோம். போட்டுக்கிற எல்லா வண்டியுமே முடிஞ்ச அளவு கஸ்டமர்கிட்ட பேசி தான் போட்டிருக்கோம். ரொம்ப பார்கின் ஆகுது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டோம். ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு பாருங்க. அதை பாருங்க, ஆயில் கூட நீங்க மாத்த தேவையில்ல. எப்படி இருக்கு பாருங்க, சுத்தமா இருங்க. தரமான வண்டி இருந்தா மட்டும் தான் பாலாகாசுல அப்டேட் கொடுப்போம். தர இல்லைன்னா எப்பவுமே கொடுக்க மாட்டோம். இன்ஜின் ஆற சவுண்ட் கூட கேட்கல பாருங்க. நான் ரேஸ் பண்ணா, நல்லா ரேஸ் பண்ணா பாருங்க, தெளிவா இருக்கு. இன்ஜின் பாருங்க, 1.2 கப்பா இன்ஜின், நியூ பேட்டரி போட்டிருக்காங்க. டென்டா, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்டா எதுவுமே கிடையாது. வண்டி தரமான வண்டி, பியூர் பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு 2.50, 2.60 வரல இருக்காங்க. 2,25,000 ரூபாய் கிடைக்கும் இந்த வண்டி. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். இன்ஜின் ரூம் எல்லாம் பாருங்க, ரஸ்டா கஸ்டா எதுவுமே கிடையாது. இன்ஜின் ஆற சவுண்ட் கூட கேட்கல பாருங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. தாராளமா இந்த வண்டி பாருங்க. அடுத்த கன்சல் 2.60, 2.70 எல்லாம் போட்டிருக்காங்க. 2,25,000 ரூபாய் இந்த வண்டி கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. இன்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம். Hyundai i10, Hyundai i10 பாருங்க. TN 22 CV 4962. வண்டி பாடி லைன் பாருங்க, இவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. டென்டோ, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. ஒரு புது வண்டி எடுத்த ஃபீல் இருக்குங்க. தாராளமாக நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. தாராளமாக கையோட உங்க மெக்கானிக் கூட வச்சு கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். பாலாகாசில் எப்பவும் பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்கோம். AC, power steering, power window, mirror adjustment முதல் கொண்டு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. வண்டி தரமான வண்டி. இந்த கலர் ரொம்ப ரேருங்க. i10ல இந்த கலர் ரொம்ப ரேரு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. குறைஞ்ச விலையில தான் கோட் பண்ணியிருக்கோம். ஒரு கிராச்சஸ்லாம் பார்க்க முடியுமா பாருங்க. தரமாக இருக்கு. பாடியிலலாம் தெளிவாக இருக்கு. மேக்னா டைப்புங்க, 1.2 மேக்னா. வண்டிய ஃபுல் வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹுண்டாய் i10ல 2012க்கு சிங்கிள் ஓனர். இவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. தரமான வண்டி. எந்த வண்டி மிஸ் பண்ணுங்க. 2,25,000 ரூபாய் கிடைக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலா. அடுத்து பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் பெட்ரோல் வண்டிங்க. 2013க்கு மூணு ஓனர் கண்டிஷன் இருக்கு. AC, power steering, power window வந்துடும். ஒரு தரமான வண்டிங்க. 67,000 தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. டென்டோ, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. பியூர் பெட்ரோல் வண்டிங்க இது. கம்பெனி இந்த தாராளமாக இந்த வண்டி நம்பர் போட்டு நீங்கள் கம்பெனியில் செக் பண்ணிக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்கு. இது கஸ்டமர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3.60 சொல்லிட்டு இருக்காரு. நேரில் வாங்க, ஒரு 3,30,000 ரூபாய் இந்த வண்டி பண்ணி கொடுத்துடலாம். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம்.
பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டோம். ஆயில் லெவலெல்லாம் ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வண்டியும் கம்ப்ளீட்டாக full and full company service ரெக்கார்டுங்க. இந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறதெல்லாம் எதுவுமே இருக்காது. பாருங்க, இன்ஜின் சவுண்ட் கூட கேட்காதுங்க. அப்படியே ஃபுல்லாக காமிச்சுங்க. இன்ஜின் ரஸ்டா கிஸ்டா துரு பிடிச்சது அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு குவாலிட்டியான வண்டி, பெட்ரோல் வண்டிங்க. வண்டி ஒரு தரமான வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. 3,30,000 ரூபாய் கிடைக்கும். கஸ்டமர் 3.60 கேட்டிருக்காரு. 3.30 பண்ணி கொடுத்தலாம். நேரில் வாங்க, இன்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம். இந்த பாருங்க, TN 06 K 6184, Swift Dzire petrol வண்டிங்க. ZXI top model வண்டி தான். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. 67,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ சென்ட்ரலாக வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, 64,182 தான் ஓடி இருக்கு. Full and full company service record தான் இதுவரையிலும் யூஸ் பண்ணியிருக்காங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. டென்டோ, கிராச்சஸோ, ரீப்ளேஸ்மெண்ட்டோ, ரீபெயிண்டோ அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வண்டி ஒரு தரமான வண்டி. மாருதி ஸ்விஃப்ட் டிசைரில் பெட்ரோல் வண்டிங்க. பெட்ரோல் வேரியன்ட். மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் 3.50, 3.60 வித்துட்டு இருக்காங்க. நம்ம பாலாகார்ஸில் 3,30,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ரொம்ப பார்கின் ஆகாதுங்க. இந்த வண்டி ஆல்ரெடி முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி தான் குறைச்சி தான் போட்டிருக்கோம். இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 3.60 வரலாம் வித்துட்டு இருக்காங்க. 3.50 வித்துட்டு இருக்காங்க. ஓனர் மட்டும் தான் மைனஸ் கண்டி, மற்றபடி வண்டி குவாலிட்டியான வண்டி. 64 தான் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. ஒரு தரமான வண்டிங்க தான் அப்டேட்ல எடுத்துட்டு இருந்திருக்கும். நேரில் வந்து பாருங்கள், நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த வண்டி இருக்குன்னு தெரியாது, நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்டேட்டில் இருக்குது. கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. பாருங்க, ஒரு தரமான வண்டி. 3,30,000 ரூபா கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ பாருல இருக்கும். நன்றி.